ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு sweet ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட்டை பிடிக்காதுன்னு யாரும் சொல்லவே மாட்டாங்க. முக்கியமாக கிட்ஸோட ஃபேவரேட்டே இதுதான் சொல்லலாம். நல்லா ஜூஸியான குண்டு குண்டு gulapjamun எப்படி நல்லா சாஃப்டாக செய்கிறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு சுகர் சிரப் ரெடி பண்ண போகிறோங்க. இதுக்கு 100 கிராம் அளவுள்ள டம்ளரில் நான் ஒரு 3.5 டம்ளர் அளவு சுகர் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட 350 கிராம் வருங்க. இந்த 350 கிராம் அளவு கரெக்டானதாக இருக்கும். எந்த அளவு சுகர் சேர்க்குறோமோ அதே அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ 3.5 டம்ளர் அளவு தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சு சுகர் நல்லா கரையிற வரையும் காய்ச்சிக்கலாம். இதோட வாசனைக்காக ஒரு 3 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கலாங்க. sweet நல்லா மணக்க மணக்க இருக்கும். பாருங்கள், சுகர் நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அது சுகர் சிரப் நல்லா கொதிக்கங்குள்ளே இங்கே நம்ம gulapjamun மாவு ரெடி பண்ணிடலாங்க. எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஒரு பாக்கெட்டை அப்படியே ஆட் பண்ணியிருக்கேங்க. முதல்ல கட்டிகள் இல்லாமல் கையால் கலந்து விட்டுட்டு லேசாக தண்ணி தொளிச்சு தொளிச்சு தாங்க பிசையணும். தண்ணியை ஒட்டுக்க ஊற்றிடக்கூடாது. விரல் நுனிகளாலேயே பிசைஞ்சிங்கனாலே போதுங்க, நல்லா சாஃப்டாக வந்துடும். இன்னும் இதோட டேஸ்ட்டை நீங்கள் ரிச் ஆக்கணும்னா தண்ணிக்கு பதிலாக பால் கூட ஆட் பண்ணிக்கலாங்க பிசைகிறதுக்கு. பாருங்கள், சுகர் சிரப் நல்லா தயாராகிருச்சு. தொட்டிங்கன்னா இப்படி பிசு பிசுன்னு பிசுக்கு பதத்தில் இருக்கணுங்க, அதுதான் சரியான பதம். இந்த பக்கம் நம்ம எண்ணெயை காய வச்சு உருண்டைகளை உள்ளே சேர்த்துக்கலாம். உருண்டைகளை பொரிச்சு எடுக்கும்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா உள்ள மாவு வெந்து வரும். பாருங்கள், இப்போ கலர் நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரவும் நம்ம உருண்டைகளை எடுத்து அப்படியே சுகர் சிரப்பில் சேர்த்துடலாம். இந்த சுகர் சிரப்பில் ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா ஊறிடுச்சுன்னா போதுங்க, நம்ம சாப்பிட்றதுக்கு gulapjamun தயாராயிரும். அவ்வளோதாங்க, சூப்பரான ஸ்வீட்டான குண்டு குண்டு gulapjamun தயாராகிருச்சு. இதுக்காக நம்ம தீபாவளி வரையும் காத்திருக்கணும்னு அவசியம் இல்லைங்க, நினச்சப்பெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.